இன்றைக்கி நம்ம வைகாசி மாத பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த வைகாசி மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த இதில் தான் வந்து வைகாசி மாதம் பிறக்குதுங்க துலா ராசிக்கு இந்த மாதம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்லா தான் இருக்குது இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டுன்னு வச்சுக்கலாம் நிறைய நல்லது நடக்கிறதுக்கு பிள்ளையார் சொல்லி போடுறதுன்னு வச்சுக்கோங்களேன் ஏன்னா உங்களுக்கு இவ்வளோ நாளாக கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்திருக்கும் அஷ்டம குருவும் மாறிட்டார் அதுக்கப்புறம் வந்து சனியும் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போயிட்டாரு ராகு கேதுகள் வந்து ஐந்தாம் இடத்துல ராகும் இடத்துல கேதுவும் இருக்கு அமைப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கு இந்த காலகட்டங்களில் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக சொல்லுவேன் அஷ்டமத்தில் வந்து சூரியன் இருக்கு சரிங்களா அஷ்டமத்தில் சூரியன் இருக்கும்போது வண்டி அஷ்டமத்தில் எந்த கிரகம் இருந்தாலுமே உங்களோட ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது வந்து பேர் இந்த மாதிரி விஷயங்களையும் கவனமாக இருக்கணும் அஷ்டமங்கிறது வந்து ஒரு அவமானம் பாதகாதிபதி அஷ்டமத்தில் இருக்கார் சூரியனு ஸோ அதனால நீங்கள் இந்த பேசக்கூடிய வார்த்தைகள் அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க ஆனால் பொருளாதார ரீதியாக தர ரீதியாக நிறைய மாற்றங்கள் உயர்வுகள் இருக்குது நிரந்தரமான வருமானம் இதெல்லாம் இருக்குது அஷ்டம குரு காலகட்டங்களில் வந்து ரொம்ப மன இறுக்கங்கள் இருந்திருக்கும் உங்களுக்கு பேரு புகழ் இதெல்லாமே போயிருக்கும் அப்புறம் வந்து ஏதோ ஒரு விஷயங்களை இழந்த மாதிரியே உங்களுக்கு இருக்கும் மனசு நமக்காக யாரும் மே இல்லையே அப்படின்னு ஏங்கி தவிச்சிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும் ஆனால் இப்போ குரு வந்து பாக்கியம் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டாரு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து உங்களுக்கு நிறைய பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க தொழில் ரீதியாகவும் சரி உத்தியோக ரீதியாகவும் சரி நல்ல பார்ட்னர் அப்படிங்கிறது கிடைப்பாங்க உங்களுக்கு மனசுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து இந்த மாதமும் சரி மனசுக்கு கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருக்கும் இவ்வளோ நாளாக அந்த இறுக்கம் இருந்துச்சுல்ல அதெல்லாம் போயிடும் மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கும் மைண்ட் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இருக்கும் ரெண்டு ஏழு கூடையவர் வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல நீச்சமாக இருக்காரு நான் துளாராசிக்கு எப்போவுமே ஒரே ஒரு விஷயம் சொல்கிறது தான் பேலன்ஸ்டாக இருங்க ஒரு தராசு வந்து என்னென்னா இப்படி வந்து பேலன்ஸாக பிடிப்போம் அது மாதிரி தான் வந்து துளாராசிக்காரங்க இந்த துளாராசிக்காரங்க வந்து வேலை வேலைன்னு போவாங்க அதாவது குடும்பத்துக்காக நிறைய வந்து உழைக்கக்கூடிய நபர்கள் துளாராசி குடும்பத்துக்கு எனி டைம் நன்மையே செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருப்பீங்க ஆனால் உங்களுக்கு மிகப்பெரிய இது என்னென்னா ரெண்டு குடையவரும் ஏழு குடையவரும் அதாவது உங்களோட லைஃப் ஓகேங்களா அவங்க வேலைக்கு போறது எனக்காக இது பண்ணுங்க வரும் பத்தாம் இடத்துல நீச்சமாக இருக்கு அப்போ தொழிலுக்கு தொழிலுக்குன்னு போகும்போது கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் வந்து எனக்கு நீ டைம் ஸ்பென்ட் பண்ணுறதில் சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம் ஒரே வார்த்தையில் டக்குன்னு சொல்லிடுவாங்க அது உங்களுக்கு உச்சகட்ட கோபத்தை ஏற்படுத்தும் பொதுவாகவே துளாராசிக்காரங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து எப்பவுமே இருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாத ஒரு லைஃப் பார்ட்னர் தான் அதிகமாக கிடைப்பாங்க பட் ஆனால் வந்து ஒரே ஒரு விஷயம் உங்களை மாற்றிக்கணும் எது நமக்கு கிடச்சிருக்கோ அதை நம்ம திருப்திப்படுத்திக்கணும் வேறு வழி கிடையாது பொதுவாக இயல்பாகவே இந்த மாதம் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கனால இதை நான் அழுத்தி சொல்கிறேன் கணவன் மனைவி வந்து ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய மாதம் இந்த மாதம் சரிங்களா ஆனால் உத்தியோகத்தில் வந்து ஒரு கிரகம் வந்து நீச்சமானாலுமே நீச்சபங்க யோகம் இருக்கு செவ்வாய் வந்து நீச்சமாக இருந்தாலுமே சந்திரன் அந்த செவ்வாய் கூட சேரும்போது நீச்ச பங்கு ராஜ யோகம் இருக்கு அப்போ வந்து என்னன்னா தொழில் ரீதியாக ஒரு ராஜ யோகம் இருக்கு அப்போ இவ்வளோ நாளாக தொழிலில் இருந்ததை விட இனி வரக்கூடிய மாதங்களில் வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மைகள் இருக்கு நல்ல வருமானம் நிரந்தர வருமானம் தொழில் மாற்றம் இருக்கு உத்தியோக மாற்றம் இருக்கு உத்தியோகத்துல மிகப்பெரிய லெவலில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது நல்ல வருமானம் கிடைக்கிறது சைடு இன்கம் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு போகுது பொதுவாவே வந்து நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் வந்து இவ்வளவு நாளா தடை தாமதமா இருந்தாலும் இந்த மாதம் வந்து நீங்க எந்த காரியம் எடுத்தாலுமே எந்த முயற்சி பண்ணாலுமே அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் காரிய தடைகள்லாம் நீங்கி காரிய சித்தி ஏற்படும் மூணாம் இடத்தை வந்து குரு பார்க்குறாரு அதனால காரிய சித்தி உறுதியாக உண்டு நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே தான் இருக்கும் நல்ல லாபங்கள் வரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கு உங்களுக்கு பொதுவாகவே தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்க ார் ஐந்தாம் இடத்துல ராகு இருக்குது ஒரு நல்ல அமானுஷ சக்தி உங்களை வழி நடத்தும் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு ஒரு சக்தியாக இருந்து அரணாக காவல் காத்து உங்களுக்கு நன்மைகளை செய்யும் ஏன்னா குருவும் வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு உங்களோட ராசியும் பார்க்குறாரு ராகுவும் ஐந்தாம் இடத்துல இருக்குது அதனால சொல்கிறேன் நான் அதே மாதிரி இளைய சகோதரன் சகோதரி வழியே இருக்கக்கூடிய உறவுகளில் என்ன விரிசல்கள் இருந்தாலும் சரி அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறி சுமூகமான உறவுகள் ஏற்படும் அதே மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு உண்டான ஷேர் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதில் தானாகவே உங்களுக்கு அந்த பாகப்பிரிவினைங்கிறது தானாகவே வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே மூத்த சகோதரன் அல்லது சகோதரியோ அவங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அவங்களுடைய சுமூகமான உறவுகள் ஏற்படாது சண்டை சச்சரவுகள் பிரி பிரிவினைகள் இதெல்லாம் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது பொதுவாக தந்தையுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க அவருக்கு மருத்துவ செலவு பண்ணுற மாதிரி இந்த காலகட்ட சூழ்நிலைகளில் இருக்குது அதனால ரொம்ப கவனமாக இருங்க தந்தை வழி சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் தானாகவே தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குங்க ஏழாம் இடத்துல புதன் இருக்கு இந்த புதன் வந்து உங்களுக்கு ஒன்பது பன்னெண்டு குடையவரு திருமண பிராப்தம் இந்த மாதம் நிறைய பேருக்கு இருக்குங்க ஏழாம் இடத்துல புதன் இருக்கனால காதல் சம்பந்தப்பட்ட ஆசிர்வாதிக்க அதாவது பெற்றோர்களால் பெரியவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு பொதுவாக ஐந்தாம் இடத்துல ராகு வருது குரு அதை பார்க்குறாரு இந்த மாதம் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் போறது அப்படின்னா டெஸ்டி பேபி இந்த மாதிரி மா விஷயங்களுக்கெல்லாம் தாராளமாக போலாம் அது உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் புத்திர பாக்கியம் இருக்குது ஒரு கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணக்கூடியது நீண்ட தூரம் பண்ணி ஒரு புனித யாத்திரை செல்றது மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய வருது அதை பண்ணிக்கோங்க பெண்களை வரைக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்திலையும் கணவர்கிட்ட வந்து ரொம்ப அனுசரணையாக செல்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பொதுவாகவே துலா ராசிக்காரங்களுக்கு அதான் நான் சொன்னேன் இல்லையா இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒருவரே ஆகிறாரு செவ்வாய் தாய் அவரு வந்து நீச்சமாகறனால கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது துளாராசிக்காரங்க இயல்பாகவே அது துளாராசிக்காரங்க பார்த்தோடனே ஒருத்தங்களை ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுவாங்க நான் உங்களுடைய நன்மைக்காக தான் சொல்கிறேன் பொதுவாக அந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வேண்டாம் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியாது எல்லாத்தையும் எடை தூக்கி அதாவது எல்லாத்தையுமே எடை போட்டு பார்த்துக்கிட்டே இருந்தால் நீங்கள் யார்கிட்ட பழகுவீங்க இங்கே நோபடி யாருமே கரெக்டான ஆள் இல்லை இல்லையா ஸோ அதனால் எல்லாத்துலேயுமே நீங்கள் பர்ஃபெக்ஷன் எது பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு தோல்வியும் தனிமையும் மட்டும்தான் மிஞ்சும் அதனால் அந்த எடை போடுறத அந்த மிஷினை மனசுலேருந்து தனியாக ஓரமாக வச்சுருங்க எல்லாமே சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி மாறுறாங்க அப்படிங்கிறத மட்டும் மனசில் ஸ்ட்ராங்காக பதிய வச்சுக்கோங்க உங்களுக்குன்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தான் அது புரியும் ஸோ அதனால் இட போடுறதை விட்டுருங்க எல்லாத்துக்குடியும் இயல்பாக பழகுங்க யார்கிட்ட இருக்கக்கூடிய குறையும் பெரிது படுத்தாதீங்க மற்றவங்களோட தவறுகளை சுட்டி காமிக்காதீங்க அது மிகப்பெரிய மைண்ட் மைனஸாக உங்களுக்கு முடியும் அதுக்கப்புறம் நீங்கள் தனிமை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் பொதுவாகவே சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா சுக்கரன் வந்து எப்படின்னா அது வந்து வெளியில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் உங்களுக்கு ராசி அதிபதி அவர் தான் ஆறாம் இடத்துல இருக்கார் இந்த காலகட்டங்களில் இந்த மாதம் வந்து சண்டே சச்சரவுகளை தவிர்த்துருங்கன்னு நான் சொல்கிறேன் ஓகேங்களா வெளியில் நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு எல்லா விஷயங்களையும் ஓப்பன் அப்பாக பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டாண்ட் பை அது உங்களுக்கு நான் ரைட்டாக கூட இருக்கலாம் நீங்கள் பேச நியாயமாக கூட இருக்கலாம் ஆனால் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி கரெக்டு என்ன செய்யறது இந்த உலகம் நம்ம வந்து எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அனுசரித்து போனாதான் நம்ம மனசு சந்தோஷமா இருக்கும் நமக்குன்னு நம்ம குடும்பம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும் பொதுவாகவே துளாராசிக்காரங்க எல்லாத்துலேயுமே நேர்மையை எதிர்பார்ப்பாங்க இதனால தான் உங்களோட லைஃபு நிறைய ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க நான் சொல்கிறது தப்போ ரைட்டோ ஆனால் உங்களுடைய நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன் எல்லா விஷயமுமே பர்ஃபெக்டாக இருக்க முடியாதுங்க அது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கு நேர்மையாக இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட முடிவு அது மற்றவங்களும் நேர்மையா இருக்கணும்ங்கிறது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம் ஸோ யாரையுமே கம்பல் பண்ணக்கூடாது உங்களுக்கு அவங்க ஒத்து வந்தால் தான் நீங்கள் பழகணும் இல்லைன்னா திரும்பி பார்க்காம அவங்கள கட் பண்ணி விட்டு வந்துக்கிட்டே இருங்க ஆனால் உங்களுக்கு துளாராசிக்காரங்களுக்கு அதுக்கு மனசும் கேட்காது ஒருத்தங்களை பிடிச்சி போயிடுச்சு அப்படின்னா அவங்களை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க பட் அப்படிலாம் மாற்றாதீங்க அது வந்து நல்லது கிடையாது எப்பவுமே இயல்பாக இருந்துக்கோங்க மனசுக்குள்ளே வச்சுக்கங்க உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு உங்களுக்கு முய நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அதை ட்ரை பண்ணி பாருங்கள் முடியலன்னா விட்டுட்டு வர்றது தான் நல்லது நமக்காக ஒரு விஷயத்தை மாற்றுறது ங்கிறது இயல்பு அது வந்து ஒரு செயற்கையாக தெரியும் உறவுகள் கிட்ட அதாவது ரிலேஷன்ஷிப் கிட்ட நான் ஏன் இவ்வளோ தூரம் அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து அதிகமாக ஃபெயிலியரை சந்திக்கிறதுனால மனசு கஷ்டமாகுது நிறைய பேருக்கு துளாராசிக்காரங்களுக்கு அதுக்காக இதை நான் சொல்கிறேன் ஸோ இயல்பாக என்ன இருக்கோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் ரொம்ப பெட்டரு யாரை பற்றி எந்த விஷயம்லையும் ஜட்ஜ்மெண்ட் கூடாது ஆனால் நீங்கள் ஒரு ஜட்ஜு பண்ணிடுவீங்க அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும் ஆனாலும் என்ன பண்ணுறது வேறு வழி கிடையாது இல்லைங்களா ஒருத்தங்க நம்ம வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்காக நம்மளுடைய மாற்றவும் கூடாது அதே மாதிரி நமக்காக அவங்கள மாற்ற கூடாது இப்படி ஒரு உறவுகள் இருந்தால் தான் அது வந்து சரிசமமாக தராசு வந்து எப்படி நான் எப்பவுமே உங்களுடைய ராசிக்கு சொல்றது அதை வந்து பின்பற்றுனீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் எப்பவுமே சங்கடங்களே இருக்காதுங்க நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க அது யாருக்காகனா உங்களுடைய குடும்ப நபர்களுக்காக அதை புரியணும் அப்படின்னா அவங்க கூட டைம் ஸ்பென்ட் பண்ணணும் அவ்வளோதான் இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் இது மாதிரி செஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் கடவுளுடைய அனுகிரகம் இயற்கையாகவே உங்களுக்கு கிடைச்சிரும் அதனால தனிப்பட்ட முறையில் பிரார்த்தனைக்குன்னு டைம் ஒதுக்க வேண்டாம் இயல்பாகவே அது உங்களுக்கு இருக்கனால உங்களோட லைஃப் ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் போகணும் வாழ்க்கையில் உங்களுக்கு நிம்மதி வேணும் சந்தோஷம் வேணும் அப்படின்னா நீங்கள் கோவில் குளத்துக்கு போகிறத காட்டிலும் நான் சொன்ன சில மாற்றங்களை நீங்கள் பண்ணிக்கங்க அது வந்து இல்லைங்க நீங்கள் சொல்கிறது தப்பு தானே அப்படிங்கிறீங்க சில விஷயங்கள் வந்து தப்பு தான் நமக்கு மனசு சந்தோஷம் கொடுக்கும் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருக்க முடியாது எல்லாத்துலேயும் உண்மையே பேசுகிறீங்க உங்கள் வீட்டில் வந்து கஷ்டப்பட்டு உங்கள் ஒய்ஃப் வந்து உங்களுக்கு சமைச்சி கொடுக்குறாங்க அது நல்லா இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை ஆனால் நல்லா இல்லைனா நல்லாவே இல்லை இதெல்லாம் என்ன சாப்பாடான்னு நீங்கள் கேட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான் உங்களுக்கு லைஃப்பில் அடுத்தது எப்போ சாப்பாடு கிடைக்குன்னு சொல்ல முடியாது அந்த மாதிரி ஏன் சிரிச்சுட்டே சொல்கிறேன்னா இதெல்லாம் நடக்குது துளாராசிக்காரங்களுக்கு இது நிறையா நடந்துட்டுருக்கு ஸோ இதுக்காகத்தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அதனால் நீங்கள் உண்மையாக சொல்கிறேன் அப்படிங்கக்கூடிய பேரில் வந்து கஷ்டப்படுத்தாதீங்க உங்களுடி உங்களுக்கு பார்ட்னர் லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு பேச்சுகளையும் ரொம்ப குறைச்சிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருப்பீங்க படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் படிப்பில் நல்ல முன்னேற்றம் நல்ல மார்க் எடுத்து அடுத்த உயர்கல்விக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு உயர்கல்வி முடிச்சவங்களா ஒரு தொழிலோ அல்லது வேலைக்கோ போறதுக்கு அமைப்பு இருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு இருக்குங்க துறையில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் அதே மாதிரி நல்ல சைடு இன்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது பொதுவாகவே ஆறாம் இடத்துல வந்து சனி இருக்கனால உங்களுடைய பேர்கள் பாராட்டுகள்லாம் வந்து உங்களுடைய பேர் அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகம் வேலையெல்லாம் அங்கீகரிக்கப்படும் நிறைய பேருக்கு வந்து ஜாப் பர்மனெண்ட் ஆகிறதுக்கு உண்டானது ப்ரொமோஷன் வர்றது நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது வெளியூர் வெளிமாநிலங்களுக்கு வேலைக்கு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் ரொம்ப நாளாக டிரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க இடமாற்றத்துக்கு ட்ரை இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த இடமாற்றம் கிடச்சிருங்க பொதுவாகவே இயல்பாகவே வந்து குரு பலன் நல்லாயிருக்கு சனி பலன் நல்லாயிருக்கு கேது பலன் நல்லாயிருக்கு ராசிக்கு இவ்வளோ நாளாக இருந்த கஷ்ட காலங்கள் எல்லாம் போயிட்டு இனி வந்து உங்களுக்கு சங்கடங்கள் மாறி சந்தோஷம் மட்டும்தான் நிலைத்திருக்க போது சூரியன் அஷ்டமத்தில் இருக்கனால பெண்கள் வந்து தங்களோட தேக ஆரோக்கியத்தில் கர்ப்பவை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் ஸ்தானமாக இருக்குது கூடையவர் எட்டாம் இடத்துல இருக்கார் நீங்கள் விரும்பக்கூடிய மனிதர்களே உங்களுக்கு தேவையில்லாத கெட் பேரை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு கவனமாக இருங்க ஒவ்வொரு செயலுமே வந்து நிறுத்தி நிதானமாக செய்யுங்க உறவுகள் தான் உங்களுக்கு ரொம்ப பெரிய மைனஸா இருக்காங்க அது வந்து இயற்கை தான் ஆனாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மூவ் ஆன் பண்ணி போயிருங்க அதான் நல்லது செல்ஃபா உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு கிரக சூழ்நிலைகள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு மூத்த சகோதரனுடைய உறவுகளில் வந்து பெரிய லெவலில் இணக்கங்கள் ஏற்படாது அதே மாதிரி ஒரு பெரிய இன்கம் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு அரசியல் லாம் இது வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம்தான் உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே வளர்ச்சி அடையும் ஒரு நல்ல பதவிகள் கிடைக்கும் ஒரு பொறுப்பு கிடைக்கும் நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது உங்களுடைய பேரெலாம் பெரிய லெவலில் பேசப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பொதுவாகவே கலைத்துறைக்கு சூப்பராக இருக்குது துளாராசியுடைய இதில் யாரெல்லாம் வந்து கலைத்துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி அப்படின்னே சொல்லலாம் அமைப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கனால இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையுமே யூஸ் பண்ணிக்கங்க மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைவிங்க அடுத்தவங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வரும் அவங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு நமக்கு வருதே அப்படின்னு மனசில் எந்த சஞ்சலமும் வேண்டாம் உறுதியாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அதுதான் உங்களுடைய கெரியரில் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு பெரிய லெவலில் வெற்றி அடைகிறதுக்கு இதுக்கப்புறம் நிரந்தரமான வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்கும் பொதுவாகவே துளாராசிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது ஏ இது வந்து என்னென்னா இன்கம் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது ரிலேஷன்ஷிப் கிட்ட மட்டும் ரொம்ப பொறுமை காற்று அமைதியாக இருந்து அட்ஜஸ்ட் பண்ணி பேசணும் வேறு எதுவுமே தேவையில்லை இயல்பாகவே வந்து குருவோடைய அனுகிரகம் இருக்கனால எந்த ஃபால்ட்டுமே வராது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்